ஓம் சரவண பவ. இன்றைக்கி சஷ்டி விரதம் நான்காம் நாள். முருகன் அருளால் சிறப்பாக பூஜை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கும் இன்றைக்கி சாமிகிட்ட தொடச்சிட்டு சர்க்குண கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி ஷா ரா வ நால விளக்கு ஏற்றணும், நாலாவது விளக்கு ஏற்றணும். நம்ம கடையில் வாங்கி என்ன தான் விதவிதமாக சாமிக்கு பூ வச்சாலும் நம்ம செடியில் பூத்த ஒரு நாலு பூவை சாமிக்கு வைக்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நிறைவாக இருக்குங்க. இந்த நாலு நாள் விரதத்தில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது ரொம்பலாம் டயர்ட் இல்லைங்க, ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்குது. எல்லாமே முருகனோட அருள் தாங்க. இந்த நாலு நாள் விரதத்தில் என்ன கற்றுருக்கோம்னா டிசிப்ளின் தாங்க கற்றுருக்கோம். அமைதியாக வீட்டில் யார்ட்டையும் சண்டை போடுறதுல நல்ல பாசிட்டிவ் வைப்பாக போயிட்டுருக்குங்க. இதை விட என்ன வேணும் நமக்கு? இந்த அருள் கிடைச்சாலே போதும் இல்லையா? இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு புதினா சாதம் தான். இது பச்சரிசி சாதம் தான், வெங்காயம் பூண்டு எதுவும் போடல. நாளைக்கு நெய்வேத்தியமாக தினமாக வைங்க, ரொம்பவே விசேஷங்க முருகருக்கு. நீ சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்க வேண்டியதாங்க. தீப தூப ஆரத்தி எல்லாத்தையும் காமிச்சாச்சு. காமிச்சிட்டு அடுத்தது கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு மதியம் விரத சாப்பாடு சமைக்கணும் இல்லையா, சமைக்கவும் ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி விரத சாப்பாடு உருளைக்கிழங்கு வறுவல், கொள்ளு துவையல், கொள்ளு ரசம், தயிர். இங்கே மழை பெஞ்சு மழை பெஞ்சு எல்லாத்துக்கும் தொண்டை சளி பிடிக்கிற மாதிரி கரக்கரன்னு இருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த சாப்பாடு பண்ணியாச்சு. சாமிக்கு வச்ச பிரசாதம் யாருமே காலைல பசங்க சாப்பிட்லங்க, ஏன்னா விரதம் விட்டுட்டு தான் சாப்பிட்டு அப்படியே வச்சாச்சு. மதியம் பிரசாதத்தையும் வச்சுட்டேன், வெள்ளை சாதம் வச்சாச்சுங்க. காக்காக்கு சாதத்தை வச்சுட்டு விரதம் விட்டாச்சு. இன்றைக்கி காக்கா வச்சனே வந்துட்டாங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி காக்கா உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வாய் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லாமே கடவுளோட செயல் தாங்க, நம்ம கையில் எதுவுமே இல்லை. எப்பவுமே எல்லாத்துக்கும் நல்லதே செய்யும், நல்லதே நடக்குங்க. கருணை கடலே கந்தா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.